வணக்கம் என் தமிழ் உறவுகளே. எடுத்த காரியத்தில் வெற்றியை தரும் அற்புத சிவலிங்கம் உள்ள தலம். பைரவர் வழிபாடு கைமேல் பலன் தரும். எட்டு பைரவர்கள் உள்ள அற்புத சிவாலயம். தேய்பிறை வழிபாடு திருமண தடையை போக்கும். அஷ்டமி நாள் வழிபாடு குழந்தை பாக்கியத்தை உண்டாக்கும். வறுமை நிலை மாறவும் கடுமையான தோஷங்கள் நீங்கவும் கல்வி, வியாபாரம், தொழில் செழிக்கவும் அரசு சம்பந்தப்பட்ட வேலைகள் கிடைக்கவும் இந்த ஆலயத்தில் வந்து வழிபடலாம். வசிஷ்ட மகரிஷியால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட காமநாதீஸ்வரர் கோவில் தான் இன்னைக்கு நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த கோவில் எங்கே இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இங்கே பலிபீடம், கொடிமரம், நந்தி தேவரையும் நம்ம தரிசனம் பண்ணிக்கலாம். ஆலயத்தின் தல விருட்சம் மகிழ மரம். இந்த ஆலயத்தில் உள்ள மகிழ மரத்திற்கு கீழே அமர்ந்துதான் மன்மதன் இத்தல இறைவனை வணங்கியிருக்காரு. மூன்று நிலைகளை கொண்ட ராஜகோபுரம் இருக்கு. தாயாருக்கும் தனி ராஜகோபுரம் அமைக்கப்பட்டிருக்கு. இப்போ இந்த கோவில் எங்க இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். சேலம் மாவட்டம் சேலம் கடலூர் தேசிய நெடுஞ்சாலையில் தலைவாசல்லேருந்து ஆறு கிலோமீட்டர் தூரத்தில் ஆறகளூர் அப்படின்ற ஊரில் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க வந்த காமநாத ஈஸ்வரர் கோவில் இருக்குது. கோவிலுக்கு வர்றதுக்கு பேருந்து வசதிகளும் உண்டு. கோவிலுக்கு வர்றதுக்கான சரியான வழியையும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். பைரவர் வழிபாடு இந்த ஆலயத்தில் விசேஷமாக நடைபெறும். அஷ்ட பைரவர்கள் ஆலயத்தில் உள்ளனர். சொர்ண கஷ்ண பைரவர், அசித்தாங்க பைரவர், குரு பைரவர், கால பைரவர் என எட்டு பைரவர்களும் தனித்தனி உருவங்களாக தனித்தனி திசையிலிருந்து அருள் பாலித்து வருகின்றனர். வலம்புரி விநாயகர், இடம்புரி விநாயகர் இங்கே இருக்காங்க. நம்ம தரிசனம் பண்ணிக்கலாம். கருவறைக்கு இரு புறங்களிலும் உள்ள துவார பாலகர்களையும் நந்தி தேவரையும் தரிசனம் பண்ணிட்டு இத்தல மூலவர் பக்தர்களின் விருப்பத்தை அறிந்து நிறைவேற்றும் காமநாதேஸ்வரர் ஜோதியின் சொரூபமாக இங்கு காட்சி தருகின்றார். பார்க்கவே ஒரு அற்புதமான காட்சியா இருக்கு. இங்க நம்ம சுவாமியை தரிசனம் பண்ணிக்கலாம். பனிரெண்டாம் நூற்றாண்டில் இந்த கோவில் கட்டப்பட்டிருக்கு. சேர சோழ பாண்டியர்களாலும் கிருஷ்ணதேவராயர் மற்றும் பொன் பரப்பின வானக்கோ வரையன் என்ற குறுநில மன்னரும் சோழ சிற்றரசர்களும் இந்த கோவிலை கட்டியிருக்காங்க. இங்க அண்ணாமலையாரை நம்ம தரிசனம் பண்ணிக்கலாம்.
எட்டு பைரவர்களும் இந்த ஆலயத்தில் அருள் பாலிப்பது ஒரு தனி சிறப்பாகவே இருக்கு. வட இந்தியாவில் காசியில் அஷ்ட பைரவர் கோவில் இருக்கு. அதற்கு அடுத்தபடியாக தென்னிந்தியாவில் அஷ்ட பைரவர்களுக்கென்று உள்ள கோவில் இன்னைக்கு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க பழமையான கோவிலாகிய ஆறகளூர் காமநாத ஈஸ்வரர் கோவில் தான். காசிக்கு சென்று பைரவரை தரிசிக்க முடியாதவர்கள் இந்த ஆலயத்தில் வந்து பைரவரை வணங்கினால் காசியில் பைரவரை வணங்கியதற்கான பலனை பெறலாம். இங்கே தட்சிணாமூர்த்தி இருக்காரு. நம்ம தட்சிணாமூர்த்தியை தரிசனம் பண்ணிக்கலாம். இங்கே நம்ம விநாயகரை தரிசனம் பண்ணிக்கலாம். ஐயனார், கருப்பண்ணசாமி, சப்த கன்னியர்களும் உள்ளனர். மகேஸ்வரி, வராகி, கௌமாரி, சாமுண்டி ஆகிய சப்த கன்னியர்களும் வரிசையாக உள்ளனர். நம்ம தரிசனம் பண்ணிக்கலாம். சுந்தரர், மாணிக்க வாசகர், திருஞான சம்பந்தர், அப்பர் ஆகிய நால்வரும் உள்ளனர். நம்ம தரிசனம் பண்ணிக்கலாம். குரு பைரவரும் சூரியனும் இங்கே இருக்காங்க. நம்ம தரிசனம் பண்ணிக்கலாம். அஷ்ட பைரவர்களுக்கும் ஒவ்வொரு மாதமும் வரும் தேய்பிறை அஷ்டமி தினத்தில் நள்ளிரவு பனிரெண்டு மணிக்கு சிறப்பு யாக பூஜைகள் நடைபெறும். சிறப்பு யாக பூஜையின் பொழுது அஷ்ட பைரவர்களும் வெள்ளிக்கவசம், சந்தன காப்பு, புஷ்ப அலங்காரங்களுடன் பக்தர்களுக்கு காட்சி தருவார். இங்கு அப்புலிங்கம், தேயுலிங்கம், வாயுலிங்கம், ஆகாயலிங்கம் என பஞ்சலிங்கங்கள் இருக்கு. இங்கு நம்ம தரிசனம் பண்ணிக்கலாம். ஒரே கல்லில் செதுக்கப்பட்ட வள்ளி தேவயானை சமேத சுப்பிரமணியர் மயில் மீது அமர்ந்தபடி காட்சி தருகின்றார். தரிசனம் பண்ணிக்கலாம். இங்க லிங்கோத்பவரை தரிசனம் பண்ணிக்கலாம். பிரதோஷ நாயகரும் இருக்காரு, தரிசனம் பண்ணிக்கலாம். கெஜலட்சுமி, காசி விஸ்வநாதரும் விசாலாட்சியும் அன்னபூரணி, ஜேஷ்டா தேவியும் வீரபுத்திர சாமியும் பிரகாரத்தில் உள்ளனர். அறுபத்தி மூன்று நாயன்மார்களும் விஷ்ணு துர்கை அம்மனும் இருக்காங்க. இங்க நம்ம தரிசனம் பண்ணிக்கலாம். அஷ்ட பைரவர்களுக்கு நள்ளிரவு பனிரெண்டு மணிக்கு சிறப்பு யாக பூஜை நடக்கும் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? அந்த பூஜையில் கலந்து கொள்ளும் பக்தர்களுக்கு எந்த மாதிரியான நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிரக தோஷங்கள், வறுமை நிலை, துஷ்ட சக்திகளின் பாதிப்பு, குழந்தை பேரின்மை போன்ற அனைத்து பிரச்சனைகளும் நீங்கும். திருமணத்தடை மற்றும் தோஷங்கள் நீங்க இங்குள்ள கால பைரவருக்கு செவ்வரளி பூக்களை சமர்ப்பித்து வடமாலை சாற்றி வழிபட்டால் தோஷங்கள் நீங்கி திருமணம் நடைபெறும். இங்க நவகிரக சன்னதி இருக்கு, தரிசனம் பண்ணிக்கலாம்.
இங்க புண்ணியவாட்டி நாச்சியின் சிற்பமும் வானவராய பூபதியின் சிற்பமும் இருக்கு. இங்குள்ள பைரவர் கிரதோண பைரவர் ஆவார். இங்க ரெண்டு பைரவர் இருக்காங்க, அம்புக்குறி காமிச்சிருக்காங்க பாருங்க. கபால பைரவர் இங்க இருக்காரு, நம்ம தரிசனம் பண்ணிக்கலாம். ஆலயத்தின் தல விருட்சம் மகிழ மரம். மகிழ மரத்திற்கு கீழே அமர்ந்து மன்மதன் தனது மனைவி ரதியுடன் இத்தலத்தில் உள்ள இறைவனை வழிபட்டிருக்காரு. மன்மதன் வழிபட்டத்தின் காரணமாக தான் இத்தல இறைவனுக்கு காமநாதீஸ்வரர் என்ற பெயர் வந்திருக்கு. இத்தலத்தில் உள்ள மூலவலிங்கம் வசிஷ்ட மகரிஷியால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட லிங்கம் என்று தல புராணம் சொல்லுது. ஆறு அகழிகள் சூழ இந்த ஊர் இருக்கிறதுனால தான் ஆறகழூர் என்ற பெயரும் இந்த ஊருக்கு இருக்கு. இப்போ நம்ம அம்மன் சன்னதிக்கின் ராஜகோபுரத்தை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம கோவிலுக்குள்ள போகலாம். இந்த ஆலயம் மன்மதனுக்கு உகந்த இடம் என்பதனால திருமணமான இளம் தம்பதியினர் இங்கு வந்து இறைவனை வேண்டி சென்றால் இல்லறம் இன்பமாக அமையும். விரைவில் குழந்தை பாக்கியமும் உண்டாகும். அதே போல பிரிந்த தம்பதியினர் இங்கு வந்து மனமுருக இங்கு உள்ள இறைவனையும் இறைவியையும் வேண்டி சென்றால் விரைவில் ஒன்று சேரலாம். கொடிமரம், பலிபீடம், நந்தி தேவரை தரிசனம் பண்ணிட்டு முன் மண்டபத்தை கடந்து இப்போ நம்ம அம்பாளை பார்க்கறதுக்காக போய்கிட்டு இருக்கோம். இந்த கோவில் திறந்திருக்கும் நேரம் காலை ஏழு மணி முதல் மதியம் பன்னிரெண்டு மணி வரையும், மாலை நான்கு முப்பது மணி முதல் இரவு எட்டு மணி வரையும் திறந்திருக்கும். எந்த மாதிரியான திருவிழாக்கள்லாம் இங்கே கொண்டாடப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, சித்ரா பௌர்ணமி, வைகாசி விசாகம், ஆனி திருவாதிரை, ஆடிப்பூரம், விநாயகர் சதுர்த்தி, கந்த சஷ்டி, தேய்பிறை நாளில் சிறப்பு யாக பூஜைகளும் நடக்குது. முருகப்பெருமான் ஆறு முகங்களுடனும் பன்னிரு கைகளுடனும் வள்ளி தேவ சேனையுடன் மயில் மீது அமர்ந்தபடி நமக்கு காட்சி தருகின்றார். பெரிய நாயகி அம்மன் இங்கு காட்சி தருகின்றார். இங்க நம்ம அம்பால தரிசனம் பண்ணிக்கலாம். இத்தல மூலவர் காமநாதேஸ்வரர் அல்லது காமநாத ஈஸ்வரர் என்றும், தாயார் பெரிய நாயகி அல்லது பிரகநாயகி என்றும் அழைக்கப்படுகிறார். ஆலயத்தின் தல விருட்சம் மகிழ மரம், தீர்த்தம் அக்னி தீர்த்தம். இந்த கோவில் உள்ள ஊர் ஆறகழூர், சேலம் மாவட்டம். கோவில் பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகா அமைதியா இருக்கு. கண்டிப்பா நீங்களும் ஒரு முறை வந்து பாருங்க. தேய்பிறை வழிபாடின் பொழுது பல பக்தர்கள் இந்த கோவிலுக்கு வர்றதுனால பல ஊர்லேருந்து சிறப்பு பேருந்துகளும் இயக்கப்படுது. மீண்டும் வேறொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.